வணக்கம். பாத அழுத்த சிகிச்சை மூலமாக ரிஃப்ளெக்ஸாலஜி என்று சொல்லக்கூடிய ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, பாத அழுத்த சிகிச்சை மூலமாக நாம் என்ன மாதிரி வைத்தியத்துக்கெல்லாம் தீர்வு காண முடியும். முதல்ல வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படின்னு சொன்ன உடனே அது வந்து நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய ரிலாக்ஸேஷன் பார்ட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய தீர்வினில் நீங்கள் அடுத்த நிலைக்கு போவதற்கு முன்னால் உங்கள் உடலை சமநிலைப்படுத்தி வைப்பதற்கு மிக மிக ஆரோக்கியமாக இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது உதவி செய்யும். அதன் மூலமாக நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களை அதிகப்படியான நோய் தாக்கத்திலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பை பெற்றுக்கலாம். அதுபோக உடல் வலியிலிருந்து மீட்டு எடுப்பதற்கு, நாட்பட்ட வியாதிகள் இருக்கக்கூடிய உடல் அசௌகரியம் இருக்கு இல்லையா, அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு இதுக்கெல்லாம் ரிஃப்ளெக்ஸாலஜி ரொம்பவுமே உபயோகமாக இருக்கும். உடம்பை ரிலாக்ஸேஷனாக வச்சுக்கிறதுக்கு, ஓய்வு தன்மை இல்லாமல் உழைச்சிட்டே இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான ஓய்வு தன்மை கொடுப்பதற்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது ரொம்ப உபயோகமாக இருக்கும். நோயுற்றவர்கள் ரிஃப்ளெக்ஸாலஜி செய்ய செய்ய சில நோய்கள் தானாக தீர்ந்து போயிடும். சில நோய்கள் தீர்வதற்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜிங்கிறது ரொம்ப உபயோகமாக இருக்கும். இதில் எந்த விதமான பக்க விளைவும் கிடையாது. பாதங்களில் கைகளை கொண்டும் அழுத்தம் கொடுத்து ரிஃப்ளெக்ஸாலஜி செய்யலாம். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா பாதங்களில் கட்டைகளை கொண்டு, மரக்கட்டைகளை கொண்டு ரிஃப்ளெக்ஸாலஜி செய்ய முடியும். ஸோ அந்த ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் இல்லாமல் கற்றுக்கிற மாதிரி இருந்தால் எங்கிட்ட நீங்கள் ஆன்லைனில் கற்றுக்கலாம். நேரடி வகுப்பு கிடையாது, ஆன்லைன் வகுப்பு. அதற்கான கட்டணத்தை உங்களை நீங்கள் double nine four three four seven six five eight seven அப்படிங்கிற டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். யாருக்காவது விருப்பம் இருந்ததுன்னா சர்டிஃபிகேட் இல்லாமல் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டால் கற்றுக்கலாம். கிட்னி ஸ்டோன்லேருந்து, பித்தப்பைக்கல்லேருந்து, சரிங்களா, அதுபோக ஹார்ட் ரிலேட்டடாக டிசீஸு, லங்ஸ் ரிலேட்டடாக டிசீஸு, இப்படி எவ்வளவோ விஷயங்களுக்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அருமருந்தாக உதவி செய்யக்கூடிய விஷயமா இருக்குது. அருமருந்துன்னு எப்படின்னா உடல் ரீதியாக உங்களுக்கு இயக்கத்தை கொடுத்து கொடுக்கக்கூடிய மருந்துனா நீங்கள் ஒன்றும் சாப்பிட்ற மருந்து நினச்சி எடுத்துக்க வேண்டாம். இது வந்து உங்களுக்கு உடலில் ஒரு ஓய்வு தன்மையை கொடுத்து அந்த ஓய்வு தன்மையின் மூலமாக உடலுக்குரிய எனர்ஜியை கொடுத்து அப்படி உடலுக்குள்ளேயே மருந்தை உற்பத்தி செய்யக்கூடிய வேலையை உங்களுக்கு செய்யக்கூடியது என்னதுன்னா இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது. ஏன்னா மருந்துன்னு சொல்லிட்டோம்னா மருந்துன்னா நம்ம சாப்பிடக்கூடியதாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் அந்த வார்த்தையை ரொம்ப கவனமாக பாருங்கள். யாருக்காவது வேணும்னா பயன்படுத்திக்கங்க. உங்களை அருகில் ரிஃப்ளெக்ஸாலஜி சென்டர்ட்டையும் நீங்கள் போய் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆன்லைன் கோர்ஸில் நீங்கள் கற்றுக்கிட்டு உங்களுக்கு நீங்களே உதவியாகவும் இருந்துக்க முடியும். சரிங்களா? சர்டிஃபிகேட் இல்லாமல் அக்குபஞ்சர் கோர்ஸ் படிக்கணும், சர்டிஃபிகேட் இல்லாமல் வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க நீங்கள் double nine four three four seven six five eight seven அப்படிங்கிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் அதற்கான கட்டண விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், படித்து உங்களுக்கு நீங்களே தற்காத்து கொள்வதற்கு உபயோகமாக சில விஷயங்கள் கற்றுக்க முடியும். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.